கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா. அன்பு என்னும் ஆயுதம். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம். ஏசாயா ஐம்பத்தி நான்கு பதினேழு. நமக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காமல் அல்லது நம்மை மேற்கொள்ளாமற் போக வேண்டுமென்றால் நமக்கு விரோதமாக உருவாக்கப்பட்ட ஆயுதங்களை காட்டிலும் நம்மிடம் பெரிதும் பலன் வாய்ந்துள்ள ஒரு ஆயுதம் இருக்க வேண்டும். அந்த ஆயுதம்தான் என்ன? தேவ அன்பே அந்த ஆயுதமாகும். மன்னிக்கிற அன்போடு கூட நாம் நம்முடைய சத்துருக்களை நேசிக்க கற்றுக்கொள்ளும் போது நம்மிடம் உள்ள அந்த பரலோக அன்பானது நமக்கு விரோதமாக வரும் அந்தகார வல்லமைகள் அனைத்தையும் மேற்கொள்ளக்கூடியதாயிருக்கும். அக்னி ஆஸ்திரங்கள் என்னும் ஆயுதம் உட்பட பல ஆயுதங்கள் நம் எதிராளியாகிய பிசாசானவனிடம் இருக்கக்கூடும். எபேசியர் ஆறு பதினாறு. உன்னத பாட்டிலுள்ள சவால் விடுவிக்கும் வார்த்தைகளை பாருங்கள். திரளான தண்ணீர்கள் நேசத்தை அவிக்க மாட்டாது, வெள்ளங்களும் அதை தணிக்க மாட்டாது. உன்னத பாட்டு எட்டு ஏழு. திரளான தண்ணீர்கள் என்பது நாம் சந்திக்கும் புறக்கணிப்புகள், தாழ்த்தப்படுதல், பகைக்கப்படுதல், அநியாயமாக குற்றம் சாட்டப்படுதல், துன்பப்படுத்தப்படுதல் முதலியவற்றை குறிக்கிறது. நாம் அழியாததும் மாறாததுமான கல்வாரி அன்பினால் நிரப்பப்படும் போது இந்த ஆயுதங்கள் அல்லது சோதனைகள் அக்கினிக்கு முன்பாக இருக்கும் வைக்கோலுக்கு ஒப்பானவையாகவே இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. நேசம் மரணத்தை போல் வலியது. உன்னத பாட்டு எட்டு ஆறு. ஓர் ஆழ்ந்த அர்த்தத்தில் தேவ அன்பு மரணத்தை காட்டிலும் வலியது. மரணமே நம்முடைய கடைசி சத்துருவாகிய மரணத்தை மேற்கொள்வது சாத்தியம் என்றால் நிச்சயமாகவே மற்ற எல்லா சத்துருக்களையும் ஆயுதங்களையும் தேவ அன்பினால் வெகு எளிதாக மேற்கொள்ளலாம். இன்று ஒருவேளை நீங்கள் சத்துருவின் ஆயுதங்கள் பலவற்றினால் தாக்கப்பட்டு கொண்டிருக்க கூடும். தூய்மையான கல்வாரி அன்பினால் நிரப்பப்படுவதே இந்த சோதனைகளை அல்லது கலக்கங்களை மேற்கொண்டு நாம் முற்றும் ஜெயம் கொண்டவர்களாக மாறுவதற்கான ஒரே வழியாகும். உங்களை அவமதிக்கிறவர்கள், தாழ்த்துகிறவர்கள், உபத்திரவப்படுத்துகிறவர்கள், புறக்கணிக்கிறவர்கள், அசட்டை பண்ணுகிறவர்கள், வஞ்சிக்கிறவர்கள் அல்லது உங்கள் பணம், பொருட்கள் ஆகியவற்றை உங்களிடமிருந்து பறித்து கொள்கிறவர்கள் ஆகியோரை உங்களால் நேசிக்க முடிகிறதா? அவ்விதம் நேசிப்பீர்கள் என்றால் நீங்கள் முற்றும் ஜெயம் கொண்டவர்களாயிருக்கிறீர்கள். ஆமேன்.